சென்னை, ஜனவரி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தமிழகத்தில் கடந்த சாரி தமிழகத்தில் நடந்த, ஆமாம், ரூபாய் ஆயிரம் கோடி சைபர் மோசடி. மேற்கு வங்காளத்தில் எட்டு இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை, முக்கிய ஆவணங்கள் சிக்கின. ஓகேவா? அப்படியே உள்ளே போய் பார்ப்போம், என்ன தான் சொல்கிறாங்கன்னு பார்ப்போமே. கொல்கத்தா, ஜனவரி மூணு. தமிழகத்தில் நடந்த ரூபாய் ஆயிரம் கோடி சைபர் மோசடி தொடர்பாக மேற்கு வங்காளத்தில் எட்டு இடங்களில் அமலாக்கத்துறையினர் அதிரடி சோதனை நடத்தினர். இதில் முக்கிய ஆவணங்கள் சிக்கியதாக கூறப்படுகிறது. அமலாக்கத்துறை சோதனை. தமிழகத்தில் கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை ரூபாய் ஆயிரம் கோடி அளவுக்கு சைபர் மோசடிகள் நடந்து உள்ளன. இந்த மோசடியில் மேற்கு வங்காளம், பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் உள்ள குற்றவாளிகளுக்கு தொடர்பு உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த மோசடிகள் தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். அதன் தொடர்ச்சியாக மேற்கு வங்காள மாநிலத்தில் எட்டு இடங்களில் அமலாக்கத்துறையினர் நேற்று அதிரடியாக சோதனை நடத்தினர். கொல்கத்தாவில் உள்ள பார்க் ஸ்ட்ரீட்டு, அப்புறம் சால்ட் லேக் மற்றும் பாகுய்ஹாட்டி ஆகிய பகுதிகளில் உள்ள ஐந்து இடங்களிலும், பிற மாவட்டங்களில் மூணு இடங்களிலும் ஒரே நேரத்தில் சோதனைகள் நடத்தப்பட்டது. முக்கிய ஆவணங்கள். சால்ட் லேக் பகுதியில் நடந்த சோதனையின் தொடர்ச்சியாக ஒருவரிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சோதனையின் போது முக்கிய ஆவணங்களும் சிக்கியதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்து உள்ளனர். ஓகே. கொல்கத்தா, ஜனவரி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தமிழகத்தில் நடந்த ரூபாய் ஆயிரம் கோடி சைபர் மோசடி. மேற்கு வங்காளத்தில் எட்டு இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை, முக்கிய ஆவணங்கள் சிக்கின.